அதிகாரம் புறங்கூறாமை. குறள் நூற்றி எண்பத்தி ஒன்பது. அறநோக்கி ஆற்றுக்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. அறநோக்கி ஆற்றுக்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. இக்குறளின் விளக்கம்: பிறர் இல்லாத போது புறம் சொல் கூறுவோன் உண்டு. பிறர் இல்லாத போது புறஞ்சொல் கூறுவோன் உண்டு. அவனையும் கூட சுமப்பதுவும் தமக்கான அறமோ என்று எண்ணி பூமி சுமப்பது உண்டு. அவனையும் கூட சுமப்பதுவும் தமக்கான அறமோ என்று எண்ணி பூமியானது சுமப்பது உண்டு என்று புறம் கூறுவோரின் குறைபாட்டை மனம் வருந்தி சுட்டிக்காட்டுகிறார் ஆசான் திருவள்ளுவர். நன்றி.